கூட கரூர் விவகாரம் தொடர்பாக அடுக்கடுக்கான கேள்விகளை இன்றைக்கு நீதிபதி கேட்டிருக்கிறார் இல்லையா விஜய் மீது ஏன் வழக்கு பதிவு செய்ய தடை புகார் இல்லாவிட்டாலும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்றாங்க இங்க என்ன கட்சி இது ஒண்ணுமே புரியல அந்த சம்பவம் நடந்த உடனே விழா அந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர்கள் எல்லாருமே தெரிச்சு ஓடிட்டீங்களா எல்லா கட்சிகளும் வந்து அங்க களத்தில் இருக்கிறாங்க மக்களை சந்திக்கிறாங்க பேசுறாங்க நீங்க எங்க போனீங்கன்ற அந்த அடுக்கடுக்கான கேள்வி இல்லையா ஒரு தலைவருக்கான தலைமை பண்பு இல்லாதவர் விஜய் அப்படின்ற இடத்தை நோக்கி பேசுறதுலாம் சரியான பார்வையா சார் நீங்க எனது கேள்வி கேட்டுட்டீங்க நான் தப்பிச்சு வச்சு ஓடு ஒளிஞ்சுக்க விரும்பல ரொம்ப படிவாக திருத்தமா சொல்கிறேன் எந்த நீதிபதிகளுக்கும் உலகத்தில் எங்கே இருந்தாலும் இதையெல்லாம் பேசக்கூடிய அதிகாரம் இல்லை விஜய் அதில் பெட்டிஷனர் கிடையாது விஜய் பெட்டிஷனராக இருந்தால் விஜய்க்கு தலைமை பங்கு இருக்கா இல்லையா சொல்லுங்க இது விஜய் வழக்கு போடவில்லை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும் நான் வக்கீலாம் ஒத்துக்கி ஹோட்டலில் போடுங்க நான் ஒரு காமன் மேனாகவே அதை பார்க்குறேன் நம்பர் ஒன் அவர் காண்டெக்ட் சர்டிஃபிகேட் உங்ககிட்ட கேட்டு வந்துட்டாரா நீதிபதிகள்கிட்ட தலைமை பண்பு இல்லை உனக்கு கொடுக்க மாட்டேன் அவர் அது எதுவும் கேட்கலை அவர் வரலை ஒரு ஸ்பெஷல் ஐஜி தலைமையில் டீம் போட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணி உண்மையை கண்டுபிடின்னு சொல்கிற நீங்கள் விஜய் பேரை சேர்த்துருன்னு ஐடியா கொடுக்கலாமா

இது இல்லை எத்தனைய வழக்குகளை நீதிமன்றம் தானாகவே முன் வந்து இல்லையா அவ்வளோ இருபத்தோரு பேர் இறந்துருக்காங்க அதற்கான நீதி கேட்க வேண்டிய இடத்துல நீதிபதிகள் இருக்கிறாங்க இங்கே தானாக வந்து எடுக்கு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க இப்போ எத்தனையோ வழக்குகளை சொல்கிறேன் எத்தனை வழக்குகள் நீதிமன்றம் முன் வந்து எடுக்குது பயிர் எடுக்கட்டும் அந் தானாக எடுக்கிற உரிமை இருக்கிறதும் நான் கன்சீடு பண்ணுறேன் ஆனால் இதை நீங்கள் தானாக எடுக்கலை யாரோ வேற ஏதோ கேட்டு வந்தப்ப ஒரு கமிட்டி போட்டிருக்கீங்க அந்த கமிட்டி போடுறதுக்கே அந்த நீதிபதிக்கு அதிகாரம் இல்லைங்கிறது என்னுடைய ரொம்ப தாழ்மையான கருத்து அந்த எதை கேட்டாங்களோ அதை செய்யலாம் யாருமே வழக்கு ஒன்மென் கமிஷன் தப்புன்னு போடல அதனால தான் அந்த டீமுக்கு ஒன்றும் சரியில்லைன்னு நான் நிம்மதியாக ஒரே வார்த்தையில் சொல்கிறேன் பட் அவங்க தப்பு பண்ணலாம் இந்த நீதிபதிக்கு ஜஸ்டிஸ் செந்தில்குமார் எப்படி தலைமை பண்பு இல்லை உங்களை கேஷ் ஏதாவது சர்டிஃபிகேட் கேட்டாங்களா சார் ஒரு கையெழுத்து போடுங்க சார் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள் சார் ஒரு முதலமைச்சர் நாக்காளியில் உட்கார வைக்க போறோம் தலைமை பண்புருக்கான்னு கையில் போடுன்னு கேட்டாங்க கூட்டத்துல இல்ல ரியாக்ட் பண்ணல அப்படின்னு நீங்க உங்களுக்கு தெரியாது இல்ல இல்ல எல்லா கட்சியினுடைய தலைவர்களும் சொல்றாங்க ரியாக்ட் பண்றாங்க மூன்று நாள் கழித்து ஒரு தலைவர் சொல்றாருன்னா அவருக்கு பொறுப்பு வேணும் என் தலைமை சொல்றாங்கன்னு பேசிட்டேன் இங்கேயும் பேசிட்டேன் நான் மறுக்கல நான் ஸ்டாண்ட் பை தட் யாரு சொல்றது நான் சொன்னா ஒரு கமெண்ட் ஒரு நீதிபதி சொன்னார்னா அது சர்டிபிகேட் வித்தியாசத்தை புரிஞ்சு கேரக்டர் சர்டிபிகேட் ஒரு நீதிபதியுடைய வேலை நான் இந்த அட்வொகேட்டாக சிரிச்சுக்கிட்டே சொன்னேன் ஜட்ஜு நான் உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட் எதுக்கு சர்து காண்டிக் சர்டிவிகேட்டாக கேட்டிருக்கிறேன் ஏன் எனக்கே தெரியாது தந்து ஏன்னா என் கிளைண்ட் இல்லை விஜய் விஜய் எங்கள் பார்ட்டி இல்லை தலைமை பண்பாடு இருக்கான்னு எனக்கே தெரியாது விஜய் நீங்கள் ஏதாவது பழகிறீங்களா உங்கள் சர்டிஃபிகேட் கேட்டானே நான் காண்டிக் சொல்லக்கூடாது ஜட்ஜுன்னு சொல்லியிருக்கணும் அந்த ஜட்ஜும் சொல்லி அடிச்சிருக்கணும் சார் நீதித்துறைக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது ஆனால் எந்தெந்த நீதிபதிக்கு என்னென்னு பிரிக்கப்பட்டு விட்டது யாராக இருந்தாலும் எனவே つらい。